தொங்கு புழுவா போட்டு அடிக்கிறேன் இப்போ. மதுரை மீன் தொங்கு புழு இந்த பாருங்க,
இந்த மாதிரி தொங்கு புழுவா போட்டால் பெரிய ஜிலேபியாக கிடைக்கும்.
பெரிய ஜிலேபி. இந்த மாதிரி தொங்கு புழுவா போட்டால் பெரிய ஜிலேபி கடிக்கும்.
ஓகே,
இந்த போடுறேன் பாருங்க.
இவர் தான் நண்பர்களே வீச்சு வீராசாமி, மதுரை மீனவன் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஒட்டு கண்டையில் பூரா எங்கே இருக்குன்னு தேடி போய் அடிப்பார். இந்த ஸ்டாண்ட் எதுக்கு வச்சுருக்கீங்க?
இந்த சாண்டு வந்து நம்ம கை வலிக்காமல் குச்சி குச்சி வச்சுருக்கோம். அந்த கவ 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 குச்சி உடச்சி அதில் குத்தி அது மேலே குச்சி வச்சுட்டு இருக்கிறோம். அந்த மீன் கடிக்கும் போது இழுத்துக்கிறது.
ம் ஓகே நண்பர்களே, இதுதான் மெத்தடு. அவர் வந்து வந்தாருன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அதை உள்ளே நிற்பாப்புல, தண்ணிக்குள்ளேயே ஒரு ஆறு மணி ஏழு மணி நேரம் நிற்பாப்புல. அதனால் கை வலிக்காமல் இருக்க அந்த நடுவில் ஸ்டாண்டு மாதிரி வச்சுருக்காரு, கவக்குச்சி.
அவருக்கு தேவையான ரெண்டு பீடி இருக்கு.
அதுக்கு தேவையானது எல்லாம் எடுத்து வந்துடுவார். மெட்டீரியல் பூரா தண்ணி கேன் அஞ்சு லிட்டர் கொண்டு வந்துடுவார், ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துடுவார். அப்பப்போ நம்ம மதுரை மீனவன் பார்த்தா டீயை பிடிச்சிட்டு வந்துடுவான். ஒட்டுக்கண்டை மட்டும்தான் அடிப்பாப்புல. அதுவும் இந்த தொங்கு புழு போட்டு தான் அடிப்பார் மெயினாக. அந்த புழு அரிசி இந்த நெஞ்சில் வந்து ஒரு மஞ்சள் பை வச்சுருக்காருல, அது வந்து அரிசி எப்பயும் வச்சுக்கிடுவார். என்ன அரிசி?
இந்த பையில தான் அரிசி, இது வந்து புழு எப்பயுமே.
ஆ புழு, ஆ புழு ஒரு கிலோ புழு எப்பயும் வச்சுருப்பார்.
ம், மஞ்சள் பையில புழு.
என்றால் வீராசாமி போடுறது.
அரிசி வந்து எப்பயும் கொண்டு வந்துடுவார். இந்த ஒரு மீன் கடிக்குது, பார்ப்போம் என்ன மீன் பிடிக்கிறாருன்னு. நண்பர்கள் மூணு பேர் வந்திருக்காங்க. தங்கப்பாண்டி, ஆஸ்கரு எல்லாரும். தங்கப்பாண்டி பின்னாடி நிற்கிறாரு. இந்த வீச்சு வீராசாமி ஒரு கண்டை அடிக்கட்டும், அப்படியே போக்கஸ் அங்கிட்ட திருப்பி காட்டுறேன் நண்பர்களே. அங்கிட்ட அவர் மீன் பிடிச்சாலும் திருப்புறேன். நல்லா ஒட்டு கண்டையெல்லாம் தான் அடிப்பாங்க ரெண்டு பேரும். ஆ அடிச்சிட்டாப்புல, மிஸ் ஆயிடுச்சா? இந்த முள் நிறையா கிடக்கிறனால டக்குன்னு மாட்டிக்கிறது நண்பர், சிரமப்படுத்த இழுக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ
எங்கிட்ட ரெண்டு நண்பர்கள் நிற்கிறாங்க.
மீன் தான். குறவை குறவை இருந்தால் அந்த மாதிரி தான்.
அங்கிட்ட ஆஸ்கர் அந்த கடைசியில் நிற்கிறாப்புல, பால் செட் பாய். இங்கிட்ட வந்து நம்ம தங்கப்பாண்டி நிற்கிறாரு, மீனவர் சங்க தலைவர்.
அவர் தான் எங்கள் தலைவர்.
வீச்ச வீராசாமி.
அவர் தான் மீன்லாம் பிடிச்சி பிடிச்சா அவர் தான் விற்பார்.
சரி, லைவ் போட்டிருக்கேன், ஒரு மீனாவது பிடிச்சி காட்டு. பா வந்து லைவ் பார்க்குறாங்க மூணு பேர்,
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
மூணு பேர் பார்க்குறாங்க நம்ம நண்பர்கள். நண்பர்களே, இந்த கொஞ்சம் வண்டி இது டியூ கட்டிக்கிறதுனால அங்கிட்டு வர முடியல நண்பர்களே. ரெண்டு மூணு மாதத்தில் முடிச்சிட்டு அப்புறம் ஃபுல்லாக வந்து வீச்சு வீராசாமி எங்கெங்கே மீன் பிடிக்கிறாரு அனைத்து வீடியோ எடுத்து போட்டு வரேன் நண்பர்களே.
வீராசாமி மொபைல் வாங்கிட்டாரு. மீன் தேவைக்கு வீராசாமி அணுகவும்.
ஆமாம், மீன் வேணும்னா நீங்கள் வீராசாமி நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த நான் கண்டு அடிக்குது, அடிக்கிறாருன்னு பார்ப்போம்.
எடு எடு.
அது லைவ் போடுறப்ப கடிக்க மாட்டுது. இது இப்போ நிறையா வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் லைவ் போடுற நேரம் கடிக்குது. அடிச்சிட்டாப்புல.
அடிச்சாச்சு.
ஆ அடிச்சிட்டாப்புல நம்ம பாருங்க, நல்லா ஒட்டுக்கண்டை எப்படி அடிக்கிறாரு பாருங்க.
பாருங்க,
இந்த மாதிரி ஒட்டுக்கண்டையாக தான் அடிப்பாப்புல. பார்த்துங்க. இதான் வீராசாமி ஸ்பெஷலிஸ்ட்டு ஒட்டுக்கண்டை அடிக்கிறதுல. அதை எடுத்து டக்குன்னு ரெண்டு கண்டை டக்கு டக்குன்னு இழுப்பா ரெண்டு நிமிஷத்தில். வீராசாமி வீடியோ வந்து உங்களுக்கு லைவ் நிறையா எடுத்து போடுறேன் நண்பர்களே. அடுத்து தங்கப்பாண்டி பாய் அங்கே நிற்கிறாங்க, அதை எடுத்து போட்டு வரேன். இது வீரா இந்த ஜிலேபி வந்து மெயினாக அரிசி தான் போடணும்.
அரிசி போட்டு மெயின் அரிசி தான்.
அரிசி போட்டு கொஞ்ச நேரம் நிற்கணும்.
அதே அரிசி போட்டு கொஞ்சம் அரை மணி நின்றா கடிக்க ஆரம்பிக்கும்.
ஆ அடுத்து நீங்கள் குழம்புக்கு வீட்டுக்கு மனசாக பிடிச்சி போகலாம். இவர் வந்து குழம்பு பிடிக்க மாட்டார். டெய்லி வந்து அவர் மதுரை மீனவன். அவர் மதுரையில் எங்கெங்கே மீன் கடிக்குது, எந்தெந்த கம்மாவில் மீன் இருக்குன்னு வீராசாமிக்கு தான் தெரியும். சைக்கிள் எடுத்துகிட்டு சல்லுன்னு கிளம்பிடுவாப்புல. தங்கப்பாண்டி ஒன்று அடிச்சிட்டாரு. வீராசாமி எங்கேயாவது போயிட்டு வந்துடுவார். அன்றாட பிடிச்சிட்டு வந்துடுவாப்புல.
அரை மணி நேரம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு கண்டையாக கடிக்கும்.
ம் நண்பர்கள் வந்து லைவ் போடுங்க என்னைக்காவது அப்படின்னு சொல்லுங்க. சரி லைவ் போட்டு விட்டுருக்கேன் நண்பர்களே. நம்ம சேனலை பார்க்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க, லைக்கை போட்டு விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம யூடியூப்பில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு வந்து கட்டுவலை வந்து அறிவிச்சிருக்கோம். இருபத்தஞ்சாந்தேதி வீடியோ போடு நண்பர்களே. அதில் கமெண்ட் வரவங்களுக்கு அறுபது அடி கட்டுவலை ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்குறோம். இருபத்தஞ்சாந்தேதி வீடியோ போடுங்க நண்பர்களே, அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டு பேர்த்துக்கு அறுபது அடி கட்டுவலை கொடுக்குறோம் கமெண்ட் பண்ணுற நண்பர்களுக்கு. அன்றைக்கி லைவ்லேயே வந்து எல்லோரும் பேரையும் எழுதி கமாண்டில் அவங்க ஊர் பேர் அவங்க பேர் மட்டும் போட்டால் போதும். உங்கள் முன்னாடியே லைவ்லேயே உங்கள் பேர் எழுதி போட்டு எடுத்து காட்டுவோம். உழுவுறவங்களுக்கு வலையை வந்து கொரியரில் அனுப்பிச்சுட்ருவோம் நண்பர்களே. அதுக்கடுத்து பத்து ஸ்டிக்கு பால் செட்டு ஒவ்வொன்றா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வீராசாமி சொல்லியிருக்காப்புல. அப்படியே ஒவ்வொன்றா மெது மெதுவாக பண்ணுறோம். அது நிறையா நண்பர்கள் வந்து ஸ்டிக்கு துண்டி கேட்டீங்க நண்பர்களே. அது நம்ம நண்பர்களுக்காண்டி வந்து மதுரையில் நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, ஸ்டிக்கு துண்டி நல்லா தான் எங்கே விற்பான்னு பார்த்து சொன்னேன். ஏன்னா லோக்கலில் வாங்குற ஸ்டிக்கு துண்டி பூராமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க நண்பர்களே. அதனால் நம்ம மதுரை நம்ம நண்பர்களுக்காண்டி ஃபாலோவர்ஸ்க்காண்டி பெங்களூர் போயிட்டு வரலாம்ன்றீங்க. எங்கே கம்மியாக கிடைக்கிது, குவாலிட்டியாக இருக்குது. நாங்கள் பாய் ஒன்று அடிச்சிட்டாரு, இங்கே தங்கப்பாண்டி ஒன்று அடிச்சிட்டாரு பாருங்க நண்பர்களே. இந்தா அங்கே பாய் ஒன்று அடிச்சிட்டாரு. பாய் திருப்பி காட்டு பாய், லைவ் ஓடிக்கிருக்கு. நாங்கள் பாய் ஒன்று அடிச்சிட்டாரு, இங்கே தங்கப்பாண்டி ஒன்று அடிச்சிட்டாரு நண்பர்களே. பார்த்துக்குங்க. நல்லா கண்டபுரம் சுலபமாக இருக்கும், பொரிச்சு சாப்பிட நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். வீச்சு வீராசாமி தொடர்ந்து நாலஞ்சு கண்டை பிடிப்பாப்புல. நம்ம ஒரு கண்டையோட நிப்பாட்டார். அங்கிட்டு பாய் தங்கப்பாண்டி அடிச்சிட்டாங்க.
வீரா ஆறு நிமிஷம் ஓடிடுச்சு. வேறு ரெண்டு கண்டே அடிச்சு விடு.
அடிச்சிருவோம் அடிச்சிருவோம். முதலே லைவ் போட்டு நல்லா இருந்திருக்குமாடா.
ஆமாம், நான் சரி ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் போட்டு, அதனால மொதல் வீடியோவை எடுப்போம்னு எடுத்தேன்.
நான் மடிச்சுக்கிட்டேன் அப்போ போட விட்டு எப்போ ஆடுறானே கடுத்தாலும் அடிக்கும்.
அதான் அது கடிச்சது நிறைய எடுத்திருக்கேன் நண்பர்களே. அந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு போட்டு வரேன். லைவ் போட்ட நேரம் வீச்சு வீராசாமிக்கு ஒரு கண்டை தான் கிடச்சி. அவங்களோட தங்கப்பாண்டிக்கு ஆஸ்கர் பாய்க்கு ஒன்று ஒன்று கிடச்சி, நல்லா கிடச்சி. ஆனால் கண்டை பூராமே உங்களுக்கு எல்லா கண்டையுமே அரை கிலோ இருக்கும் சைஸு, அரை கிலோக்கு மேலே தான் இருக்கும். பாறைகளும் கிடக்கு, அஞ்சு கிலோ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கிடக்கு. தூண்டி இந்த நேரத்து வீராசாமி தூண்டி அத்துட்டு போயிருச்சு.
அடிக்கிறாரு.
இந்த ஒன்று அடிக்க போகிறாரு பாருங்கள். அதை அடிச்சிட்டாப்புல பாருங்கள். ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வீச்சு வீராசாமி வந்து அவருக்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி ஆவாப்புல. டக்கு டக்குன்னு மீன் அடிப்பாப்புல.
ஆமாம், மனைவி அதை போடுறேன்.
நம்ம இப்போ வந்து மதுரை ஃபுல்லாக வந்து நம்ம தூண்டி முள் நரம்பு கொடுத்துருக்கோம் நம்ம சேனல் சார்பாக, மதுரை மீனவன் டீம் சேனல் சார்பாக.
புரியுதா?
அதுவாக வெளியூர் வந்தாலும் அங்கங்கே நண்பர் மீன் பிடிச்சிருந்தாங்கன்னா எல்லாத்துக்குமே தூண்டி முள் நரம்பு கொடுக்குறோம். அதனால் நண்பர்கள் வந்து என்னை பார்த்தீங்கன்னா நீங்கள் நரம்பு முள் வாங்கிக்கலாம். எப்பயும் வண்டியில் தான் வச்சுருப்பேன். தங்கப்பாண்டி ஒன்று அடிக்க போகிறாப்புல பாருங்கள்.
தங்கப்பாண்டி அடிக்க போகிறாரு. அடுத்து அடுத்து அஸ்கர் பாய் அடிக்காரு. நான் ஒன்று அடிக்க போகிறேன்.
ஃபீஸ் விலைக்கு கிடைக்குமான்னு கேட்குறாங்க நண்பர்களே. விலைக்கு கிடைக்குமான்னு கேட்குறாங்க.
ஆ கிடைக்கும் தாராளமாக.
கிடைக்கும். தங்கப்பாண்டி நம்பர் சொல்லு.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு பதினெட்டு எண்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு பதினெட்டு எண்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டுன்னு இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா டெய்லி இவங்க மூணு பேரும் மீன் பிடிப்பாங்க. நீங்கள் எப்போ வேணால் எத்தனை கிலோ வேணால் கேட்டு முன்கூட்டியே சொல்லிட்டீங்கன்னா பிடிச்சி வச்சுருவாங்க, வாங்கிக்கலாம்.
அது மதுரைக்குள்ள மட்டும்தான்.
மதுரை சிட்டிக்குள்ளே மட்டும் இருக்கவங்க வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்க சிட்டிக்குள்ளே தான் பிடிப்பாங்க, அவுட்ரு போக மாட்டாங்க. வீச்சு வீராசாமி மட்டும் அங்கங்கே அவுட்ரு போவார், ஏர்போர்ட் வரைக்கும் போவார். மதுரை ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கிற வீச்சு வீராசாமி தான். அந்த அதனால் அவர் நம்பரு வாங்கிட்டாப்புல. இந்த தங்கப்பாண்டி ஒன்று அடிச்சிட்டாப்புல பாருங்கள்.
அடுத்து நான் ஒன்று.
அடுத்து இங்கே வீராசாமி ஒன்று அடிக்க போகிறாப்புல, இந்த அடிச்சிட்டாப்புல. ஆ பாருங்கள், நல்லா கண்டை பூராமே உங்களுக்கு நல்லா பெரிய பெரிய கண்டையாக இருக்கும்.
வீரா தம்பிக்கு எங்கேயோ மொத்தம் இருக்கு.
ஆமாம், ஒரு நாலு அஞ்சு பீஸே உங்களுக்கு, நாலு பீஸே ஒரு ரெண்டு கிலோ வந்துடும் நண்பர்களே.
சரி,
இது கொஞ்சம் சின்ன பீஸு.
வீட்டுக்காரர் யூடியூப்ல வராது.
பூரா வீரா அதை வலையை தூக்கி காட்டு வீரா, அப்படியே லைவில் காமிச்சு முடிச்சிடுவான். நான் ரொம்ப நேரம் அவங்களும் பொழப்பு பார்க்கணும் எல்லா நண்பர்களும்.
வாங்க வாங்கடா வாங்க. அதனால
பாரு நண்பர்களே, உங்களுக்கு மீன் வேண்டுறப்ப எப்போ வேணால் வீராசாமி நம்பரு தங்கப்பாண்டி நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க டெய்லி. தங்க காட்டு தங்க மிச்சத்தெல்லாம் வீடியோவில் போட்டு விடுவேன்.
தங்கப்பாண்டி வந்து இப்போ தான் வந்தாப்புல என் கூட டீ வாங்கிட்டு நண்பர்லாம் குடிச்சிருந்தா இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் பிடிச்சிருக்காப்புல. பார்த்துங்க. அவன்கிட்ட ஆஸ்கர் போய் அப்போ காலிலேருந்து பிடிச்சிக்கிருக்காரு, நிறையா வச்சுருக்காப்புல. வேண்டவங்க கேட்டு வாங்கி நண்பர்களே. நன்றி, வணக்கம். மதுரை மீனவன். வீரா நன்றி சொல்லு
நன்றி மேடம், நன்றி நண்பர்களே, நன்றி நண்பர்களே.
நண்பர்களே. ஆமாம், அடுத்தடுத்து லைவ் போடுறேன்.
அடுத்து லைவ் போடுறேன் நண்பர்களே.
வீடியோ பார்க்குற வீடியோ பார்க்குற அனைவரும் நண்பர்களுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நண்பர்களே. நான் மதுரை மீனவன். பாருங்கள், களத்தில் இறங்கி எப்படியோ வீராசாமி வீடு எடுத்துருன்னு இறங்கிட்டேன். ஆனால் பெரிய புதருக்குள்ளே தான் கூப்பிட்டு வந்திருக்காரு. முட்டி மோதி என்கிட்ட உள்ளே வந்துட்டேன். நன்றி, வணக்கம். மதுரை மீனவன். இந்த லைவ் போட்டால் எங்களுக்கு இது பண்ண தெரியாது நண்பர்களே. கொஞ்சம் நேரம் கழிச்சு இதை சேவ் பண்ணி விடுறேன். இது எப்படி இது பண்ணுறது? ஓகே, க்ளோஸ் பண்ணணுமே. இது எப்படி க்ளோஸ் பண்ணுறது? முத முதல்ல லைவ் போடுறேன். சேவ். ஆ
வீராசாமி பீடி அடிக்க போகிறேன்.
ஓகே, லைவ் போட்டாச்சு. பத்து நிமிஷம் வீடியோ போட்டு.